கூடுகளில் மூன்று வகையாக பிரிக்குது. இப்போ இது பனை மரத்தில் கட்டுது. சில இடங்கள்ல அந்த மின் ஒயர்களில் பார்த்துருப்பீங்க. சில இடங்கள்ல அந்த வேலி கருவேலில் இருக்கும், தென்னை மரத்துலையும் கட்டும், ஈச்ச மரத்தில் கட்டுது. கட்டுதா இல்லையா? அப்போது இந்த மரத்தை கட்ட, இந்த கூடை கட்டுறதுக்கு இந்த கூட்டோட பேர் என்ன? தூக்கணாங்குருவி. அதில் இந்த வகை என்ன பேர் என்ன?
இரண்டு பக்கம் கூடு.
இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கள். ஓய்வு எடுக்கக்கூடிய கூடுது. இதில் வந்து முட்டையிடாது. ஒரு கூடு கட்டி இந்த மைய பகுதியில் உக்காந்துட்டு இந்த கூடை ஓய்வு எடுத்துட்டு பார்க்கறது, அந்த கூடு கட்டுறது. உங்கள் வீட்டில் யாராவது ரெண்டு மாடி இருக்கு, தளம் போட்ட வீடு, இது அவங்களுக்குள்ளே இருக்கிற ரெண்டு மாடி வீடு. எத்தனை மாடி? இது எவ்வளோ பெரிய அபூர்வம் பாருங்க. அப்போ இந்த இரண்டு அடுக்கு மாடியை கட்டக்கூடிய இந்த தூக்கணாங்குருவி இதனுடைய நுழைவாயிலை ஏன் இப்படி உருவாக்கியிருக்கு? நல்லா கைத்தட்டுங்க, ஒரு கரவொலி ஏற்படுங்க. இப்போ இதில் வந்து இதில் மூன்று பாகமாக பிரிக்குது. பாம்பு இந்த ஓலையிலேருந்து இப்படி தொங்குது, இது வழியாக இப்படி வருது பாம்பு, இது வழியாக வந்து இப்படி டேர்ன் பண்ணி இப்படி உள்ளே போகுது. இந்த இடத்துல இருந்து இந்த மேல் மாடிக்கு போகிறதுக்கு மூன்று வழியாக பாதாள அறையை உருவாக்கியிருக்கு. இப்போ இதை நான் வெட்டினா உங்களுக்கு காமிச்சிருவேன். என்ன அறையை உருவாக்குது? பாதாள அறையை. குருவி மட்டுமே போகக்கூடிய மூன்று அடுக்கு முறை சுழற்சி முறையில் இந்த கூட்டை உருவாக்கியிருக்கு உள்ள. அப்போ அந்த குருவிக்கு தெரியுது நம்மளுடைய முட்டையை வந்து வேறு வந்து உயிரினங்களை வந்து சாப்பிட்டு போயிடுன்னு இதை உருவாக்கியிருக்கு.